இங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு தமிழச்சி மற்றும் ராஜா அவர்களுக்கு நன்றாக தெரியும். பிரதமர் உலகம் பூரா சுத்திக்கிட்டு இருப்பார் பிரதமர், ஆனா பாராளுமன்றத்திற்கு வரவே மாட்டார். என்னைக்காவது அந்த திரைப்படங்களிலெல்லாம் ஒரு ஹீரோவோட படத்துல இன்னொருத்தர் ஹீரோ வர்றதுன்னா ஒரு 5 நிமிஷம் கௌரவத்திற்காக காட்சி அளிப்பார்கள். அதுபோல வாரத்துல என்னைக்காவது ஒரு நாள், 2 வாரத்துக்கு ஒரு தடவை 5 நிமிஷம் பாராளுமன்றத்திற்கு வந்து தோன்றி மறைவார். அப்புறம் வருடத்திற்கு ஒரு முறை இல்லை அல்லது இருமுறை அங்கே வந்து அவர் பேசுறத மற்றவங்க கேட்கணும். ஏன்னா பிஜேபியில பொதுவாகவே மற்றவர்கள் பேசுவதை காதில் வாங்கி கொள்ளக்கூடிய பழக்கம் யாருக்கும் கிடையாது. நீங்க தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே இப்ப, இல்லையா? இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள், அதுவும் இங்க ஒரு முன்னாள் கவர்னரே போட்டியிடுகிறார். யார் பேசினாலும் காதுல விழாது, அவங்க பேசுறத நம்ம கேட்டுக்கணும், அவ்வளவுதான். இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கு கூட அது நன்றாக தெரியும். பிரதமர் வந்து என்ன பேசுவார்னா, இன்று நாட்டிலே என்ன நடக்குது, ஏன் எல்லையில அங்கே இருக்கக்கூடிய சீனா உள்ளே வந்து கொண்டே இருக்கிறது, நம்முடைய நிலத்தெல்லாம் கையகப்படுத்துது, கைப்பற்றுது, சீன மொழியில நம்முடைய ஊர்களுக்கெல்லாம் பேர் வைக்கிறது, நம்முடைய மண்ணை, இந்திய மண்ணை அது தனதாக்கி கொள்கிறது என்ற கேள்விகள் முன்வைத்தாலோ, விவசாயிகள் பிரச்சனைகளை பற்றி முன்வைத்தாலோ, அல்லது விலைவாசியை பற்றி, பெட்ரோல் டீசல் விலையை பற்றி எதை கேட்டாலும் அவர் பதில் சொல்ல மாட்டார். அவர் பேச வருவது ஒருத்தரோட சண்டை போடுறதுக்கு மட்டும்தான். அது அந்த அவையிலே இல்லாத மரியாதைக்குரிய ஜவஹர்லால் நேரு அவர்களோடு மட்டும்தான் அவர் சண்டை போடுவார். வேற யாரை பத்தியும் பேச மாட்டார். இன்னைக்கு ஏன் பெட்ரோல் விலை இவ்வளவு அதிகமா விற்குதுன்னா முதல்ல இருந்து அங்க ஜவஹர்லால் நேரு அவர்களிடம் போய்விடுவார். இப்படி எதற்கும் பதில் சொல்லாத, எதையும் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளாத ஆட்சிதான் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஜனநாயகத்துல எவ்வளவு நம்பிக்கைன்னா, விவசாயிகளுக்கு எதிராக சட்டங்களை கொண்டு வருகிறார்கள், அதுக்கு விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அங்கே எதிர்கட்சிகள் அத்தனையும் அந்த சட்டங்களை எதிர்க்குது. எதிர்த்து போராடி நாங்க வெளிநடப்பு செய்யறோம். வெளிநடப்பு செஞ்சுட்டு 5 நிமிஷத்துல திருப்பி வரோம். அந்த 5 நிமிஷத்துல ஒரு ஆளும் கட்சி தொழிலாளர்களுக்கு எதிரான சட்டங்களை 5 நிமிடங்களில் எந்த விவாதமும் நடத்தாமல் 5 நிமிடங்கள் எதிர்கட்சி வெளில போயிட்டு உள்ள வரத்துக்குள்ள அந்த தொழிலாளர்களுக்கு எதிரான லேபர் கோட் லாஸை கொண்டு வந்து அதை நிறைவேற்றுகிறார்கள். இந்த நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நம்முடைய தொழிலாளர்களை பாதிக்கக்கூடிய அந்த சட்டங்கள் 5 நிமிடங்களில் நிறைவேற்றப்படுகிறது. யாருடைய கருத்தையும் கேட்கவில்லை, யாருடைய எதிர்ப்பையும் பதிவு செய்யவில்லை. இப்படிப்பட்ட ஒரு நிலைதான் அங்கே நாடாளுமன்றத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. யாராவது எதிர்த்து அங்கே கேள்வி கேட்டால் உடனே சஸ்பெண்ட் செய்யப்படுவீங்க. எனக்கு தெரிந்து இந்திய வரலாற்றுல அந்த நாடாளுமன்றத்துல எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் உள்பட அத்தனை உறுப்பினர்களும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டது இந்த பிஜேபி ஆட்சியில தான். எல்லாரையும் எதிர்த்து கேள்வி கேட்ட அத்தனை பேரும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டது இந்த ஆட்சியில தான். இன்னும் சொல்ல போனா, நான் இத்தனை ஆண்டுகள் நாடாளுமன்றத்திலே பணியாற்றி இருக்கிறேன். சஸ்பெண்ட் ஆகக்கூடிய முதல் வாய்ப்பை தந்தது பிஜேபி தான். இது வரைக்கும் நான் யாரும் சஸ்பெண்ட் பண்ணதில்லை. அப்படி ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையற்ற ஒரு ஆட்சி, இந்த நாட்டின் பாதுகாப்பை பற்றி அக்கறை இல்லாத ஆட்சி, சுத்தி இருக்கக்கூடிய எந்த நாட்டோடும் நல்லுறவு கிடையாது. ஒரு நாடு கூட நம்மோடு நண்பர்கள் என்று எத்தனையோ ஆண்டுகளாக இருந்த அவர்களை கூட பகைத்து கொண்டு இன்னைக்கு மால்தீவ்ஸ்ல இருந்து நம்முடைய இராணுவ தளவாடங்கள் வெளியேற்றப்படக்கூடிய ஒரு நிலை. யாரோடையும் நல்லுறவு கிடையாது. அதை தாண்டி சைனா நம்ம எல்லைகளுக்கு உள்ளே வந்து தன்னோட இடமாக அதை நிலைநாட்டுகிறது. விஸ்வகுரு, மாபெரும் வீரன், இந்த நாட்டை காக்க வந்த இரும்பு மனிதன் NarendraModi அவர்களால் அவர்களை எதிர்த்து ஒரு கேள்வி கேட்க முடியல, நம்ம கேட்டாலும் பதில் சொல்ல முடியல.